ஹாய் வீவர்ஸ், வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். மீண்டும் ஒரு வீடியோ மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வாய்ப்பை எனக்களித்த எல்லாம் வல்ல இறைவனை புகழ்ந்தவனாக நான் பேச ஆரம்பிக்கின்றேன். இன்றும் ஒரு முக்கிய விடயம், உலகளாவிய மட்டத்தில் முக்கிய விடயமாக பேசப்படுகின்ற, பேசுபொருளாக மாறியிருக்கின்ற ஒரு விடயம் பற்றி தான் உங்களோடு நான் பேசவிருக்கின்றேன். இலங்கையில் இது ஏனோ தெரியாது, பிரதான ஊடகங்களிலோ அல்லது சமூக ஊடகங்களில் கூட இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக பேசப்பட்டதாக நான் அறியவில்லை. ஆனால் இன்று உலகளாவிய மட்டத்தில் பலரது கவனத்தையும் ஈர்த்து வருகின்ற ஒரு விடயமாக அது மாறியிருக்கின்றது. வேறு எதுவும் அல்ல, அதுதான் இப்பொழுது அமெரிக்க பல்கலைக்கழக மாணவர்கள் நடத்தி வருகின்ற ஆர்ப்பாட்டம். அமெரிக்காவில் பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தில் இணைந்திருக்கின்றார்கள். இது ஆரம்பித்தது கடந்த மாதம் ஏப்ரல் மாதம் முதல் வாரத்தில் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில், அமெரிக்காவில் நியூயார்க் மாநிலத்தில் இருக்கின்ற கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமானது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மாணவர்கள் முன்வைத்த பிரதான காரணங்கள் மிகவும் முக்கியமாக அவதானிக்கப்பட வேண்டியவை. அதில் முதலாவதாக அவர்கள் சொல்லியிருந்த விடயம், காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். காசாவில் தாக்குதலை மேற்கொண்டவர்கள் ஆரம்பத்தில் அக்டோபர் மாதம் 7ஆம் திகதி 2023ஆம் ஆண்டு ஹமாஸ் இயக்கத்தினர் தான். ஆனால் அவர்கள் தாக்குதலை மேற்கொண்டாலும் கூட அதன் பிறகு இஸ்ரேல் அவர்கள் மீது தொடுத்த தாக்குதல்கள் மிகவும் மோசமானதாகவும் பயங்கரமானதாகவும் இருந்ததால் இப்பொழுது இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை செய்ய வேண்டும் என்ற அளவுக்கு இப்பொழுது உலக நாடுகளில் இருந்தும் உலக மக்களிடமிருந்தும் பல்வேறு அமைப்புகளிடமிருந்தும் இஸ்ரேல் மீது அழுத்தங்கள் பிரயோகிக்கும் அளவுக்கு நிலைமை மாறி இருக்கின்றது. மோதலை ஆரம்பித்தவர்கள் ஹமாஸ் இயக்கத்தினர். ஆனால் இப்பொழுது மோதலை நிறுத்த வேண்டும் என்று அழுத்தம் கொடுக்கப்படுபவர்கள் இஸ்ரேலியர்களாக இருக்கின்றார்கள். இது ஹமாஸ் இயக்கத்துக்கு கிடைத்திருக்கின்ற ஒரு வெற்றி என்று தான் கூற வேண்டும். அந்த அளவுக்கு பலஸ்தீன மக்கள் மீது இப்பொழுது உலக அபிப்பிராயம் திரும்பி இருக்கின்றது, உலக கவனம் திரும்பி இருக்கின்றது. இதை அடிப்படையாக வைத்துதான் காசாவில் நிரந்தர யுத்த நிறுத்தம் அமலுக்கு கொண்டு வரப்பட வேண்டும் என்ற முதலாவது கோரிக்கையை கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் முன்வைத்திருந்தார்கள். அவர்கள் வைத்திருந்த இரண்டாவது கோரிக்கை, அவர்களுடைய இரண்டாவது கோரிக்கை, இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி வருகின்ற இராணுவ உதவிகள் மற்றும் ஒத்துழைப்புகளை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று. உங்களுக்கு தெரியும், பல இடங்களில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், வாசித்திருப்பீர்கள், கேள்விப்பட்டிருப்பீர்கள். அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அளவிலான இராணுவ உதவிகளை வருகின்ற நாடாக இருக்கின்றது.
வருடாந்தம் பில்லியன் கணக்கான டொலர்களை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி வருகின்றது. அமெரிக்கா அமெரிக்க வரி செலுத்தும் மக்களிடமிருந்து, அமெரிக்க அரசாங்கத்துக்கு வரி செலுத்தும் மக்களிடமிருந்து பணத்தை செலுத்தி ஒரு தவறான வழியில், ஒரு மனிதாபிமானத்துக்கு விரோதமான வழியில் அமெரிக்கா செலவிட்டு வருவதாக இப்பொழுது அந்த மக்கள் குரல் கொடுக்க தொடங்கி இருக்கின்றார்கள். அதில் இணைந்து அந்த கோரிக்கையை முன்வைத்து, அதாவது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி வருகின்ற இராணுவ ஒத்துழைப்புகளையும் இராணுவ உதவிகளையும் உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பது பல்கலைக்கழக மாணவர்களின் இரண்டாவது கோரிக்கையாக இருக்கின்றது. மூன்றாவது கோரிக்கையும் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. அதாவது இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை விநியோகிக்கும் கம்பெனிகளோடும் இந்த யுத்தத்தை அடிப்படையாக வைத்து அதன் மூலம் பணம் சம்பாதிக்கும் லாபம் ஈட்டும் கம்பெனிகளோடும் இருக்கின்ற கொடுக்கல் வாங்கல்களை, தொடர்புகளை, உறவுகளை பல்கலைக்கழக நிர்வாகம் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய அடுத்த பிரதான கோரிக்கையாக இருக்கின்றது. அதாவது அந்த கொலம்பியா பல்கலைக்கழகம் அல்லது அமெரிக்காவில் இருக்கின்ற ஏனைய எல்லா பல்கலைக்கழகங்களும் தங்களுக்கு தேவையான சில சேவைகளை பெற்றுக் கொள்வதற்காக, சில தொழில்நுட்ப வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக இஸ்ரேலிய கம்பெனிகள் பலவற்றோடு அவர்களுக்கு தொடர்புகள் இருக்கின்றன. அமெரிக்காவில் இஸ்ரேலிய தொடர்பு இல்லாத எந்த ஒரு வர்த்தகமும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு வர்த்தக ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் அமெரிக்கா மீது ஆதிக்கம் செலுத்துகின்ற ஒரு சக்தியாக இஸ்ரேலிய யூதர்கள் இருக்கின்றார்கள் என்பது எல்லோரும் அறிந்த ஒரு வெளிப்படையான உண்மை. எனவே அவ்வாறான கம்பெனிகளோடு இந்த யுத்தத்தை அடிப்படையாக வைத்து அதன் மூலம் பணம் ஈட்டுகின்ற, அதன் மூலம் லாபம் ஈட்டுகின்ற இந்த கம்பெனிகளோடு தங்களுடைய பல்கலைக்கழக நிர்வாகம் எல்லா உறவுகளையும் முறித்துக் கொள்ள வேண்டும், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது பல்கலைக்கழக மாணவர்கள் முன்வைத்த மூன்றாவது கோரிக்கையாக இருக்கின்றது. இந்த மூன்று பிரதான கோரிக்கைகளை முன்வைத்துதான் அவர்கள் ஏப்ரல் மாதம் முதல் பகுதியில் இந்த முதலாவது வாரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினார்கள். ஆனால் இப்பொழுது நான்காவதாக இன்னொரு பிரதான கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு, மாணவர்களை மட்டுப்படுத்துவதற்கு அமெரிக்க அரசாங்கம் இப்பொழுது பலப்பிரயோகத்தை பாவித்து வருகின்றது. வாய்க்கிழிய ஜனநாயகம் பேசுகின்ற அமெரிக்கா இன்று தன்னுடைய ஜனநாயகத்தை பல்கலைக்கழகங்களுக்குள் புதைத்துக் கொண்டிருக்கின்றது என்று கூட சொல்லலாம். பல்கலைக்கழகங்கள் அமெரிக்க ஜனநாயகத்தின் மயான பூமிகளாக மாறிக்கொண்டிருக்கின்றன. அந்த அளவுக்கு மாணவர்கள் மீது அட்டகாசம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கின்றது. ஆண் பெண் என்ற வித்தியாசம் பார்க்காமல் அவர்கள் சோதனைக்குட்படுத்தப்படுவதும் கைது செய்யப்படுவதும் மாணவர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற பல்கலைக்கழக சமூகத்தின் ஏனைய பிரிவுகள், கல்வி சாரா மற்றும் கல்வி சாரா ஊழியர்கள், பேராசிரியர்கள், விரிவுரையாளர்கள் என பல்வேறு தரப்பினர் இப்பொழுது தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டுக் கொண்டு வருகின்றார்கள். இந்த கொலம்பியா பல்கலைக்கழகத்தின் ஹமில்டன் மண்டபம் என்று சொல்லக்கூடிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மண்டபத்தை மாணவர்கள் கைப்பற்றி அதற்குள்ளே சுமார் 120 கூடாரங்கள் அமைத்து மாணவர்கள் முற்றுகையிட்டு இந்த போராட்டத்தை தொடங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த வார முற்பகுதியில் இந்த போராட்டக்காரர்களை அடக்குவதற்காக நியூயார்க் போலீசாரின் உதவி கோரப்பட்டு பல்கலைக்கழகத்துக்குள் அவர்கள் பிரவேசித்து பெரும் அட்டகாசம் புரிந்து மாணவர்களை இப்பொழுது கைது செய்திருக்கின்றார்கள். நூற்றுக்கணக்கான மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இங்கே இந்த கொலம்பியா பல்கலைக்கழகம் எவ்வளவு முக்கியத்துவமான பல்கலைக்கழகம் என்பதையும் நாங்கள் சற்று பார்த்துக் கொள்வது நல்லது என்று நினைக்கின்றேன். நியூயார்க் மாநிலத்தில், அமெரிக்காவின் நியூயார்க் மாநிலத்தின் கீழ் வருகின்ற இந்த கொலம்பியா பல்கலைக்கழகம் ஒரு தனியார் பல்கலைக்கழகம். இது ஒரு ஆராய்ச்சி ரீதியான பல்கலைக்கழகம், ரிசர்ச் யூனிவர்சிட்டி என்றுதான் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவில் பல்கலைக்கழகங்கள் தனியார் பல்கலைக்கழகங்களாக இருந்தாலும் கூட அரசாங்கத்துக்கு அவர்கள் மீது ஒரு மறைமுகமான கட்டுப்பாடும் செல்வாக்கும் இருக்கின்றது. அதற்கு முக்கிய காரணம், பல்கலைக்கழகங்களாக கல்வி நிறுவனங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் சொத்து வரி விதிப்பதில்லை. அமெரிக்காவில் சொத்து வரி என்று ஒன்று இருக்கின்றது, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் என்று அதனை குறிப்பிடுவார்கள். வருடாந்தம் தங்களுடைய சொத்துக்கு அவர்கள் ஒரு வரியை செலுத்த வேண்டும். அவ்வாறு பல்கலைக்கழகங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற கட்டிடங்களுக்கு அமெரிக்க அரசாங்கம் சொத்து வரி விதிப்பதில்லை. இதனால் மில்லியன் கணக்கான டாலர் அந்த பல்கலைக்கழக நிர்வாகத்துக்கு மீதமாகின்றது. பெருந்தொகை பணம் அவர்களுக்கு அதன் மூலம் மிச்சப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த காரணத்தை அடிப்படையாக வைத்து எந்த அரசாங்கம் பதவியில் இருந்தாலும் சரி, அவர்கள் பல்கலைக்கழக நிர்வாகம் மீது ஒரு வகையான மறைமுகமான கட்டுப்பாட்டை கொண்டிருப்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக இருக்கின்றது. அது எப்பொழுதும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. இந்த கொலம்பியா பல்கலைக்கழகம் 116 வளாகங்களை கொண்டது. 116 வளாகங்கள், ஃபேக்கல்டிஸ் இருக்கின்றன, பல்வேறு பிரிவுகள். அதாவது கலைத்துறை, மற்ற கலைத்துறை எடுத்துக்கொண்டால் அதற்கு கீழ் பல அம்சங்கள், மருத்துவத்துறையை எடுத்துக்கொண்டால் அதற்கு கீழ் இன்னும் பல அம்சங்கள், வரலாற்றுத்துறையை எடுத்துக்கொண்டால் அதற்கு கீழ் பல அம்சங்கள், இவ்வாறு பல பல பிரிவுகளாக உப பிரிவுகளாக ஒட்டுமொத்தமாக மொத்தம் 116 வளாகங்கள் இருக்கின்றன. 1754ஆம் ஆண்டு ஸ்தாபிக்கப்பட்ட ஒரு பல்கலைக்கழகம், உலக அரங்கில் 23வது இடத்தில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம். இப்பொழுது மாணவர்கள் சர்ச்சைக்குரியதாக மாற்றியிருக்கின்ற இந்த ஹெமில்டன் வளாகம் என்பது அமெரிக்காவின் ஸ்தாபக தந்தைகள் என்று வர்ணிக்கப்படும் சில நபர்கள் இருக்கின்றார்கள். அவர்களில் ஒருவர் தான் அலெக்சாண்டர் ஹெமில்டன் என்பவர். அந்த அலெக்சாண்டர் ஹெமில்டனின் பெயரில் நிர்மாணிக்கப்பட்டிருக்கின்ற மண்டபம் தான் ஹெமில்டன் மண்டபமாக இருக்கின்றது. எனவே இவ்வாறான பல சிறப்பு அம்சங்களை கொண்ட இந்த பல்கலைக்கழகத்தில் தான் பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக முதல் தடவையாக ஒரு ஆர்ப்பாட்டம் தொடங்கி இருக்கின்றது. இது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இருக்கின்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு, மாணவர்களுடைய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பல அமைப்புகள், கிட்டத்தட்ட 169 அமைப்புகள், 190 அமைப்புகள், 190 அமைப்புகள் ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. பல்வேறு பிரிவுகளை சேர்ந்த அமைப்புகளாக இவை காணப்படுகின்றன. கலைஞர்களை கொண்ட அமைப்பு, புத்திஜீவிகளை கொண்ட அமைப்பு, பல்கலைக்கழக சமூகம் சார்ந்த அமைப்பு, மாணவர்கள் சார்ந்த அமைப்பு, மற்றும் இன்னும் பல்வேறு விதமான அமைப்புகளை கொண்ட மனித உரிமை அமைப்புகள், சிவில் அமைப்புகள், தொழிற்சங்கங்கள் என பல்வேறு அமைப்புகளை கொண்ட 190 அமைப்புகள் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வெளிப்படையான ஆதரவை தெரிவித்து வருகின்றன. இதில் முக்கிய விடயம் என்னவென்று சொன்னால், பல யூத அமைப்புகளும் இதில் அங்கம் வகிக்கின்றன. இஸ்ரேலுக்கு எதிரான, இஸ்ரேலின் கடும் போக்குக்கு எதிரான, இஸ்ரேலிய மனிதாபிமான விரோத போக்குக்கு எதிரான யூத அமைப்புகள் பல இருக்கின்றன. அவற்றுள் பிரதானமான ஒன்று நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் குறிப்பிட்டிருக்கின்றேன், JVP என்ற ஒரு அமைப்பு பற்றி. ஜூயிஷ் வாய்ஸ் ஃபார் பீஸ், சமாதானத்துக்கான யூத குரல் என்ற அமைப்பு இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு முழு பக்கபலமாக இருக்கின்றது. அவர்கள் இஸ்ரேலுக்குள்ளும் இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய அழுத்த குழுவாக அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அமெரிக்காவிலும் இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னணியில் அவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களோடு கூட இணைந்திருப்பவர்கள் தான் Students for Justice in Palestine, பலஸ்தீனத்தில் நீதிக்கான மாணவர்கள், பலஸ்தீனத்தின் நீதிக்கான மாணவர்கள் என்ற அமைப்பு. இவை இரண்டும் பிரதான அமைப்புகளாக இருக்கின்றன. இந்த அமைப்புகளோடு சேர்ந்து இன்னும் 190 அமைப்புகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கைகோர்த்திருக்கின்றன என்பது இங்கே முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இவ்வாறு ஒரு பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் அமெரிக்காவில் தொடங்கப்பட்டிருப்பது இது முதல் தடவை அல்ல. ஆனால் உலகளாவிய ரீதியில் ஒரு முஸ்லிம் சனத்தொகைக்கு ஆதரவாக, முஸ்லிம் சமூக பிரிவுக்கு ஆதரவாக, அடக்கப்பட்ட ஒரு சமூக பிரிவுக்கு ஆதரவாக நடத்தப்பட்டு வருகின்ற முதலாவது ஆர்ப்பாட்டம் என்று இதனை எடுத்துக்கொள்ளலாம். இதற்கு முன்னரும் இது போன்ற பல ஆர்ப்பாட்டங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதற்கு முன்னே நாங்கள் இன்னொரு விடயத்தையும் இங்கே பார்க்க வேண்டியிருக்கின்றது. கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் தொடங்கிய இந்த ஆர்ப்பாட்டம் இப்பொழுது அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களுக்கும் பரவி இருக்கின்றது. Texas, Boston, Massachusetts, Washington, Michigan, California என பல மாநிலங்களுக்கு பரவி எல்லா மாநிலங்களிலும் பல்வேறு பல்கலைக்கழகங்களை சேர்ந்த மாணவர்கள் இப்பொழுது தங்களுடைய கல்வி நடவடிக்கைகளை நிறுத்தி போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். இந்த போராட்டங்கள் காரணமாக கைது செய்யப்பட்டிருக்கின்ற நூற்றுக்கணக்கானவர்களையும் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய வேண்டும், பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையையும் இப்பொழுது மாணவர்கள் தங்களுடைய நான்காவது கோரிக்கையாக சேர்த்திருக்கின்றார்கள். எனவே அமெரிக்க அரசாங்கம் இப்பொழுது கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
அமெரிக்காவை தாண்டி பேரூட், லெபனான், குவைத், பிரான்ஸ், பிரான்சின் Sorbonne University, Italy, Britain, Canada, Australia, Tunisia, எகிப்து என பல நாடுகளுக்கும் இது பரவ தொடங்கி இருக்கின்றது. குறிப்பாக அரபு நாடுகளுக்குள் இந்த ஆர்ப்பாட்டம் பரவுவதால் அரபுலக மன்னர்கள், ஆட்சியாளர்கள் இப்பொழுது கொஞ்சம் தடுமாற்றத்துக்கு வந்திருப்பதாகவும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. மாணவர் ஆர்ப்பாட்டங்களை எந்த ஒரு அரசும் எந்த ஒரு நாடும் சாதாரணமாக எடுத்துக்கொள்வதும் இல்லை, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவும் கூடாது. மாணவ சக்தி என்பது உலகில் மிகவும் வலிமையான ஒரு சக்தி என்பது உலகம் முழுவதும் நாங்கள் வரலாற்றில் பார்த்து வந்த விடயமாக இருக்கின்றது. எனவே இந்த மாணவ ஆர்ப்பாட்டங்கள் காரணமாக இப்பொழுது உலக அரங்கில் இஸ்ரேலின் மீதான அழுத்தங்கள் அதிகரிக்க தொடங்கி இருக்கின்றன. அதிலும் குறிப்பாக கடந்த முறை ஒரு வாரத்துக்கு முன்னர் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் பலஸ்தீனம் தொடர்பான ஒரு தீர்மானத்தை அமெரிக்கா தன்னுடைய வீட்டோ அதிகாரத்தை பாவித்து தடுத்ததன் பின்னர் இந்த ஆர்ப்பாட்டம் உக்கிர நிலைக்கு வந்திருப்பதை நாங்கள் இன்று அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்த ஆர்ப்பாட்டங்கள் முதல் தடவையாக அமெரிக்காவுக்குள் முஸ்லிம்களுக்கு ஆதரவான, முஸ்லிம் சனத்தொகை பிரிவொன்றுக்கு ஆதரவான ஆர்ப்பாட்டமாக தொடங்கி இப்பொழுது அது அமெரிக்க கண்டத்திலிருந்து வெளியே வந்து ஐரோப்பா, மத்திய கிழக்கு என பல நாடுகளுக்கும் பரவி கொண்டிருக்கின்றது. இதனால் உலக நாடுகள் இதை ஒரு பெரிய பிரச்சனையாக பார்த்து கொண்டிருக்கின்றன என்பதையும் நாங்கள் இங்கே அவதானிக்க முடிகின்றது. இந்த ஆர்ப்பாட்டங்களுக்கு முந்தைய காலப்பகுதியை பார்க்கும் பொழுது 1968ஆம் ஆண்டில் வியட்நாம் யுத்தம் இடம்பெற்ற பொழுதும் இதே கொலம்பியா பல்கலைக்கழக மாணவர்கள் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இராணுவத்துக்கான ஆள் சேர்ப்பு தடுக்கப்பட வேண்டும் என்றார்கள். வகைப்படுத்தப்பட்ட யுத்த ஆய்வுகள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தார்கள். அவ்வாறு அவர்கள் கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் பெருமளவிலான ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தையும் அரசாங்கம் படைப்பலத்தை பிரயோகித்து கலைத்தாலும் கூட இறுதியில் மறைமுகமாக மாணவர்களின் கோரிக்கைக்கு அரசாங்கம் செவிசாய்க்க வேண்டியிருந்ததாக சில வரலாற்று குறிப்புகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. வியட்நாமிலிருந்தும் கம்போடியாவிலிருந்தும் அமெரிக்க படைகள் பின்வாங்குவதற்கு இந்த மாணவ அழுத்தங்கள் ஒரு காரணமாக இருந்திருக்கின்றன என்பதை இன்றைய வரலாற்றியலாளர்கள் குறிப்பிட்டு காட்டியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போல் கலிபோர்னியாவில் 1964இல் பெர்க்லி பல்கலைக்கழகத்தில் அரசியல் செயற்பாடுகளுக்கு விதிக்கப்பட்ட கட்டுப்பாட்டை எதிர்த்து மாணவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். 1964 முதல் 1966 வரை இந்த ஆர்ப்பாட்டம் நீடித்திருக்கின்றது. அதிலும் மாணவர்களின் கோரிக்கைக்கு அரசாங்கம் செவிசாய்த்திருக்கின்றது. 1970இல் ஒஹியோவில் கென்ட் மாநிலத்தில் இடம்பெற்ற பல்கலைக்கழகத்தில் இதே போன்றதொரு மே மாதத்தில் 1970 மே மாதத்தில் வியட்நாம் யுத்தம் மற்றும் கம்போடியா மீதான அமெரிக்காவின் அமெரிக்காவின் அத்துமீறல்கள் என்பனவற்றுக்கு எதிராக மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கின்றார்கள். அப்போதும் அவர்கள் மீது படைபலம் பிரயோகிக்கப்பட்டு துப்பாக்கி பிரயோகம் நடத்தப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவத்தில் நால்வர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற வரலாறும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே 1970ஆம் ஆண்டில் மிசிசிப்பி பல்கலைக்கழகத்திலும் ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த மிசிசிப்பி பல்கலைக்கழகத்தில் அன்று பெரும்பாலான மாணவர்கள் கருப்பு இனத்தவர்களாக இருந்தார்கள். தங்கள் மீது பாரபட்சம் காட்டப்படுவதாகவும் தென்னாப்பிரிக்காவின் இனவெறி அரசாங்கத்துக்கு ஆதரவாக பல்கலைக்கழகம் நிர்வாகம் நடந்து கொள்வதாகவும் கூறி அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். அந்த ஆர்ப்பாட்டத்தின் மீதும் படைபலம் பிரயோகிக்கப்பட்டது. அதிலும் சிலர் உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற தகவல்களை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே 60களில், 70களில், 80களில் மாணவ ஆர்ப்பாட்டங்கள் தொடர்ந்து இடம்பெற்றிருக்கின்றன. உலகில் எங்காவது அமெரிக்கா அத்துமீறலில் ஈடுபடுகின்ற பொழுது, அமெரிக்கா தன்னுடைய அராஜகத்தை உலகில் ஏவி விடுகின்ற பொழுது, அதற்கு எதிராக அமெரிக்காவுக்குள் இருந்து அமெரிக்க மாணவர்கள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. சாதாரணமாக உலகில் வேறு எங்காவது இவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டம் நடந்தால், இலங்கையிலோ இந்தியாவிலோ அல்லது வேறு எங்காவது ஒரு மத்திய கிழக்கு நாட்டிலோ பல்கலைக்கழக மாணவர்களோ அல்லது தொழிற்சங்கங்களோ அல்லது வேறு யாரோ அரசாங்கத்துக்கு எதிரான அல்லது வேறு கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் வைத்தால், ஆர்ப்பாட்டங்களை நடத்தினால், நாங்கள் கேட்கின்ற முதலாவது கேள்வி, இதில் அமெரிக்காவின் பின்னணி இருக்குமா, அமெரிக்கா இதற்கு எந்த வகையிலாவது உதவியாக இருக்கின்றதா என்பதுதான் மற்றவர்கள் கேட்கின்ற முதலாவது கேள்வியாக இருக்கும். ஆனால் இப்பொழுது அமெரிக்காவுக்குள்ளே எவ்வாறான ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகின்றது என்று சொன்னால், அதன் பின்னணியில் அமெரிக்க அரசாங்கம் இல்லை, அமெரிக்க மாணவர்கள் ஒரு சக்தியாக ஒன்று திரண்டு தங்களுடைய முன்னோர்கள், தங்களுக்கு முந்திருந்த மாணவர்கள் எவ்வாறு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அரசுகளை அடிபணிய வைத்தார்களோ அதே போன்றது ஒரு முயற்சியில் தான் இன்றும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த முயற்சிக்கும் அமெரிக்க அரசாங்கம் அடிபணிவதற்கான சாத்தியங்கள் தான் இப்பொழுது நாங்கள் உலக அரங்கில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மத்திய கிழக்கு விவகாரத்தில், குறிப்பாக காசா விடயத்தில் ஒரு நிரந்தரமான தீர்வை எட்ட வேண்டும் என்பதில் அமெரிக்கா முன்னிருந்த அக்கறையை விட இப்பொழுது கூடுதல் அக்கறை செலுத்திக் கொண்டிருக்கின்றது. பெரும்பாலும் ஒரு யுத்த நிறுத்தம் இன்றோ நாளையோ அல்லது அடுத்து வரும் நாட்களிலோ சாத்தியமாகலாம் என்ற ஒரு நிலைக்கு அமெரிக்கா வந்திருக்கின்றது. அமெரிக்கா இதில் இந்த பிரச்சனையை எப்படியாவது தீர்த்து வைக்க வேண்டும் என்பதில் இருக்கின்றது. அதற்கு பின்னணியில் இந்த மாணவ அழுத்தங்கள் காரணமாக இருக்கின்றன. எனவே தன்னுடைய நாட்டுக்குள் கொந்தளிப்பு ஏற்பட்டால் தான் அமெரிக்கா இன்னொரு பூமியிலும் அமைதியை நிலைநாட்ட விரும்பும் என்பதை இங்கே நாங்கள் நன்றாக அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே மாணவ ஆர்ப்பாட்டங்களை நான் முன்னர் கூறியது போல் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவும் கூடாது, சாதாரணமாக எடுத்துக்கொள்ளவும் கூட முடியாது. உலக மட்டத்தில் அது இப்பொழுது பரவ தொடங்கி இருக்கின்றது. இன்னும் எத்தனை நாடுகளுக்கு அடுத்தடுத்த நாட்களில் பரவும் என்று இப்போதைக்கு எம்மால் சொல்ல முடியாது. ஆனால் மாணவ சக்தி எப்பொழுதுமே வலுவான சக்தி. அந்த வலுவான சக்திக்கு நிர்வாகங்கள் அடிபணிய வேண்டிய நிலை வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. தொடர்ந்து பேசுவோம் நேயர்களே. இது போன்ற இன்னும் பல தகவல்களை உங்களோடு பரிமாறிக்கொள்ள நான் தயாராக இருக்கின்றேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னோடு நேசக்கரம் நீட்டி இணைந்திருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இத்தோடு விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம், நன்றி, அஸ்ஸலாமு அலைக்கும்.